Hello friends, J M Tamil Solar Tech இருந்துள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் ஜேஎம் தமிழின் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் நயினார்பாளையத்திலிருந்து தான் வந்து நிற்கிறேங்க. அங்கேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன். கிணறு பாருங்க இங்கே இருக்குது. பேனல் அங்கே போட்டுங்க, நாலு பேனல் போட்டு அதாவது வந்து வந்து ஆயிரத்தி இரநூறு வாட்ஸு ட்ரிப்புக்கு அதெல்லாம் ட்ரிப்பு போட்டுங்கிறாங்க. அதுக்கு தான் போட்டு கொடுப்பாங்க. அதுக்கு முன்னாடி நம்முடைய முதல் முறை பார்க்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். மூடின்னு தான் இருக்குது, காலையில் ஃபுல்லாக மூடின்னு இருக்குது, தண்ணி மேலாடு தான் இருக்குது. மூணு இன்ச்சு டெலிவரி ஓகேங்களா. மூணுக்கு ரெண்டரை டெலிவரி வந்து இது பண்ணி போட போகிறேங்க. வீடியோ பார்த்து நிறைய பேர் ஷேர் பண்ணுவோம். கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது நிறைய பேருக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கிணறு ட்ரிப் போட்டுன்னு வர்றாங்க. பேனல்
அந்த ஓசை போய் இப்படி இங்கே இப்படி போ.
இது ஒரு நிமிஷம்.
மோட்டர் போட்டு வச்சுக்கணும்.
ஆ
உள்ள இறங்க மாட்டேங்குது.
இறக்கி இறங்கி வச்சுட்டு இறங்கி மெதுவாக எடுத்து விடு அப்படியே.
பாம்பு கையில் பிடிச்சி வந்துட்டேன்.
ம்
அப்புறம் இங்கே படுத்து காணோம்.
அடிக்கல் விடு.
இல்லை, அது கல் எடு, எடுத்து கீழே ஒன்று, கீழே ஒன்று.
இல்லை இல்லை, பைப்பு கட்டலாம் இல்லை, சும்மா தான் இருக்குது.
கல் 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 மாதிரி தூக்கி போடு.
அது அப்புறம் கட்டி
இல்லை தண்ணி இழுக்காத. ஓ அங்கே இருக்குதா?
கட்டு கட்டு இதை இதில் இது இதில் சுற்றி கட்டு, அவ்வளோதான்.
சரி சரி விடு.
சரி, அது மாட்டை தூக்கி அந்த பக்கம் தூக்கி அந்த பக்கம் கேட்டது எப்படியா? நிறைய நம்பி ஏறலாமா?
போட்டா
இப்போ போட்டு பார்க்கலாம். அது தண்ணி ரொம்ப கிணத்து வர போகுது.
ஆ ஆ ஆ கரெக்டாக வந்துட்டான்.
டெலிவரி. ஆனால் ரெண்டு ரெண்டாக மாற்றிட்டுங்க சொட்டு நீர் பாசனத்துக்கு அண்ணாவை தான் போட்டு கொடுத்துருங்க. ஓகே ஓகே, ஓகேவா? லைட் வெளிச்சத்துலேயே வந்து சூப்பராக ஒர்க் ஆகுது. இது எந்த ஊர்? நீங்கள் பேர் சொல்லுங்க.
நயினார்பாளையம். என் பேர் பூபதி.
பூபதியா? நயினார்பாளையம் பூபதி. ஓகேங்களா? அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கரண்ட் மோட்டர் போட்டுருந்தா அப்படியே அது பில்லு அதிகமாக வருதுன்ட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒர்க் ஆகுது பாருங்க. தண்ணி சிக்ஸ் வருது இருக்குது, சூப்பராக ஒர்க் ஆகுது. கீழே வந்து மூணு மூணு இன்ச்சு டெலிவரி. ஓகேங்களா? ஆயிரத்தி இரநூறு வாட்ஸு. கீழே மூணு இன்ச்சு போட்டு ரெடியூசர் போட்டுங்க, ரெண்டு இன்ச்சாக போட்டு சொட்டு நீர் பாசனம் போட்டு அப்படியே நாலு பேனல் ஐநூற்றி நாற்பது நாலு பேனலு ஐநூற்றி நாற்பது போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா வெயில் கம்மியாக இருக்கும்போது தான் சூப்பராக ஒர்க் ஆகுது. இப்போ தான் வெயிலே வருது, காலையிலேருந்து வெயிலே வரல. ஓகேங்களா? சூப்பராக போர்ஸ் வருது. ஃபுல்லாக செக் பண்ண இந்த மாதிரி நிறைய வீடியோ ஷேர் பண்ணுங்க. நிறைய பேர் ஷேர் பண்ணீங்கன்னா நிறைய பேர் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கரண்ட் மோட்டர் வச்சுருக்கிறவங்களாம் இல்லை, ஃப்ரீ கரண்ட் இருக்கிறவங்க யூஸ் பண்ண தேவையில்ல. ஃப்ரீ கரண்ட் இல்லாதவங்க, கரண்ட் பில் கட்டுறவங்க இந்த மாதிரி பயன்படுத்திக்காங்க. ஓகேங்களா? ஃபுல்லாக பாருங்க, அங்கே பேனல் இருக்கு பாருங்க. சரி, பேசுங்க பேசுங்க, என்னன்னு போட்டு கொடுத்தது என்ன ஓகேவா இல்லை சக்ஸஸா?
அது ஓகே, நல்லா இருக்கு.
நல்லா போடலாமா?
ஆ போடலாம், கண்டிப்பாக போடலாம். அந்த டூ ஹெச்பி போட்டதை விட தண்ணி அதிகமாக வருது.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒர்க் ஆகுதான். இது பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக ஒர்க் ஆகும். ஒரு மூணு பேனல் போட்டால் இதே இது வரும். ஆள் அதிகன்றதுனால வந்து நாலு பேனலே போதிக்கும், கொஞ்சம் காசு அதிகமானாலும் பரவாயில்லன்ட்டு அவர் போட்டுக்கணும். அப்படி இந்த மாதிரி வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கினா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஐநூற்றம்பது போட்டுங்க. இப்போல்லாம் விலை கம்மியாகிடுச்சு. ஓகேங்களா? அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்காங்க எல்லாருமே. ஃபியூச்சரில் இன்னும் வந்து விலை கம்மியாகும். அப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கரண்ட் இல்லாதவங்க இந்த மாதிரி பயன்படுத்துங்க. ஆயில் மோட்டர் வச்சுருக்கிறவங்களாம் இந்த மாதிரி பயன்படுத்திக்காங்க. இது வந்து நயினார்பாளையம் வந்து பார்க்குறோன்னா வந்து பார்த்துட்டு போங்க. நிறைய பேர் இந்த பக்கம் போட்டு கொடுத்துனுக்குறேன். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேனலில் போட்டு கொடுத்துருப்போம். இது வந்து நாலு பேனலு ஐநூற்றம்பது watts loom panel original company. ஓகேங்களா? லூம் தான் ஃபஸ்ட்டு நம்பர் ஒன்று. அதுக்கப்புறம் வாரி யூடிஎல் நிறையா இருக்குது. இதில் நம்ம தேவைன்றதை போட்டுக்கலாம். எல்லாமே சைனாவிலேருந்து தான் வருது, வெளிநாட்டிலேருந்து எல்லாமே சிப் இது வரும். நீ நினைக்கலாம் நம்ம இந்த இந்த கம்பெனி அந்த கம்பெனிலாம் இல்லை, எல்லாமே வெளிநாட்டிலேருந்து தான் வருது. ஃப்ரேம் மட்டும் தான் நாம் செய்கிறாங்க. ப்ரெஸ் வந்து மட்டும்தான் இங்கே வந்து செஞ்சு ரெடி பண்ணுறாங்க அவங்க. அதுலேயும் சின்ன சின்ன குறைபாடு இருக்கும். ஓகேங்களா? அதுலேயும் வந்து குவாலிட்டி அவங்க கேட்குற மாதிரி இங்கேயே பண்ணுவாங்க. செல்லு மட்டும் வெளிநாட்டிலேருந்து தான் வருது, ஒரு ஒரு செல்லும்.
ஆஃப் பண்ணிடலாமா?
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துட்டு முடியும் தான் இருக்குது.
அவனை பிடிக்க அவன் தான் மெயினாக கிரியேட் பண்ணுவான்.
வாடா வாடா எம்பிபிடி ஆன் ஆகினுக்குது, பவரு வோல்ட்டு. ஓகேவாடா?
ஓகே சூப்பரா.
ஆ இது பாடுறேன் ஃபுல்லு. அங்கே போய் நில்ற போட, ஓனர்கிட்ட கேட்டுக்க.
இல்லை இவர் தான் அடுத்த ஓனர்.
ஆ அப்படின்னு இல்லை, இங்கே நீ தனியாக நில்ற போடா, நல்லா வருதான்னு சொல்கிற பார்க்கலாம்.
சொல்லுடா, தண்ணி வர்றது நீ சொல்லு, எப்படி இருக்குன்னு சொல்லு.
சொல்ல மாட்டேன், பேசுகிறா.
சொல்லு, வெக்க விட்டு உங்க அப்பாட்டே சொல்லுவேன். சொல்லு. இது என்ன தள்ளி விட்டுறாது. தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லு.
சொல்கிற அப்போ தான் சொல்கிறதுக்கு. தண்ணி நல்லா வருதா இல்லையா?
சொல்லு, தண்ணி எப்படி வருது?
உங்கள் அப்பா பாவடி சொல்கிறா,
ஆ ஆ நான் சொல்லிட்டேன், நீ சொல்லு சாமி.
நீங்களே சொல்லுமா?
நீ சொல்லு.
உன் பேர் என்னடா? உன் பேர் மட்டும் சொல்கிறா.
கேட்கும் கேட்கும்.
ஆ கௌசிக்.
ஏ கௌசிக்,
ஓகே. தண்ணி நல்லா வருது இப்போ பார்க்கறதுக்கு? சொல்லி கொடுக்கணுமா இல்லை?
நல்லா வருது, நல்லா வருது.
ஏன்டா இப்படி கா கான்வென்ட்டு போகிறன்ற சுறுசுறுப்பாக பேச மாட்டேற?
வாய் சரியான வாய், இப்போதான் பம்புறான் வாய் செம்ம வாய்.
இப்போ தான் சண்டை பிடிச்சிட்டு வந்தான். வெயில்
வரும் வரும், இது அடிச்சுக்காதடா.
ஓட்ட உடனே வருமா? ம், இப்போதான் ரன்னிங் ஆகுது.
வெளிச்சம் வருதா? தொண்ணூறு எண்பத்தஞ்சு.
மோட்டர் சவுண்ட் நல்லாவே கேட்குது.
தண்ணிலாம் வருதுடா.
மிஸ் அப்படி கீழே பிடி மிஸ் எல்லாம் அப்படி அந்த பக்கமாக பிடி.
ரெண்டு பாறைக்கு.
ஆ சரி, தூர போய்
எல்லாம் குளியுது அப்படிங்க. அப்படி குடி கை காலெல்லாம் கழுவி ரொம்ப குளிக்கும்.
பாருங்க, ஃபுல்லாக வெளிச்சமே இல்லை, ரொம்ப வந்து சேடாக இருக்குது. அப்பயும் தண்ணி வந்து தான் இருக்குது ஐநூற்றம்பது போட்டதுனால. ஓகேவாடா? சார் தான் போட்டா அப்படியே. ஏடா சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடுதா?
தண்ணி உள்ள ஓடுது.
ஓடுது. ஆ சரி, உன் பேர் என்ன?
கே கௌசிக், கே கௌசிக்.
நல்லா சொல்லு. கௌசிக்கா? நீ வந்து ஆன் பண்ணிக்குவியா?
ம்
ஆ சரி. ஆ ஆஃப் பண்ணிட்டியா? அவ்வளோதான், விட்டு விட்டு. ஃப்ரெண்ட்ஸ் அண்ணாவுக்கு தான் போட்டு கொடுத்துங்கிறேன். சூப்பராக வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இன்ஸ்டால் பண்ணிட்டுங்க. இங்கே பாருங்கள், பேனல் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பது லூம் இது. ஓகேங்களா?
ம்
ஆ திருப்திங்களா? என்னால் முடிஞ்ச அளவு போட்டு கொடுத்துருவேன்.
ஓகே. ஆ ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
ஓகேங்களா? ஆ ஒயர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஸ்கொயர் எம்எம் போட்டு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே எட்டுன்னு போய் வச்சுனுக்குது. அங்கே தான் கிணறு இருக்குது. ஃபுல்லாகவே சொட்டு நீர் போட்டுனுக்குற. அப்படி இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா சோளக்கொட்டை அதிகமாக போய் யூஸ் பண்ணுவாங்க, அப்படி தான்றா?
ம்
ஆமாம்,
ஆ
சோளம் குச்சி மரவள்ளி.
சோளம் தான் அதிகமாக யூஸ் பண்ணுவோம்.
மரவள்ளி கிழங்கு
ம்
ஆமாம்.
சொட்டு நீர் போட்டு போடுவியா?
ம் ம்
வருங்காலத்தில் விவசாயம் பண்ணுவியா? நீ வரப்பட்டுல விவசாயம் வந்துடும், அதுக்குள்ளே அங்கே போகிறேன்னு தெரில.
ம்
ஆ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நிலத்தெல்லாம் அழிச்சு எல்லாமே வீடு கட்டிடுறாங்க. இந்த மாதிரி பள்ளம் இருக்கணும். நிலம்னு இருந்துச்சுன்னு வச்சுக்க, பக்கத்தில் விவசாயம் பண்ணுறோன்னா இந்த மாதிரி வந்து பள்ளம் இருந்தால் தான் தண்ணி நிற்கும். ஆனால் தெரியாத மொத்தமாக நானும் எங்கள் வீட்டானெலாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் மூடி எல்லாமே நிறவிட்டாங்க. நிறவிட்டு எல்லாம் விவசாயம் பண்ணுறாங்க. இப்போ தெரியாது, ஃப்யூச்சரில் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இது பேனல் வந்து ரெண்டு ரெண்டு சீரீஸு பேரல் பண்ணிக்குது. இது வந்து வீட்டுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு டூ இன் ஒன்னாக ஓடுற வரையும் ஓடுறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து வேஸ்ட்டாக தான் கிடக்கும், எல்லாருமே வந்து வேஸ்ட்டாக தான் இருக்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எம்பிபிடி போட்டோம், இல்லை வந்து வந்து பார்த்தீங்கன்னா டூ வே சுவிட்சு சேஞ்ச் ஓவர் சுவிட்ச் போட்டுருக்குது எம்சிபி. அதில் வந்து வந்து இப்போ மேலே போட்டால் சோலாரில் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் மோட்ரு ஓடும். அதுக்கப்புறம் கீழே அழுத்தினீங்கன்னா சென்டரில் வந்து ஆப்பு, கீழே அழுத்தினீங்கன்னா வீட்டுக்கு வந்து அவங்க இன்வெர்ட்டர் வச்சு யூஸ் பண்ணிக்கிற மாதிரி பண்ணிக்குது. ஓகேங்களா? இதில் ரெண்டு ரெண்டு நாலு பேனல் போட்டுக்குது. இதில் வந்து ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வெயில் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு அஞ்சு யூனிட் பத்து யூனிட் வரும். ஓகேங்களா? ஒரு கிலோ ரெண்டு கிலோ வாட் போட்டுக்குது, பத்து யூனிட் வரும். நார்மலான வீட்டுக்கு சூப்பராக ஒர்க் ஆகும். ஓகேங்களா? இந்த மாதிரி பயன்படுத்திக்கோங்க, அதுதான் என்னுடைய ஆசை. ஏன்னா வந்து மூணு பேனல் போடுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்வெர்ட்டர் வந்துருச்சு. அது வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது ஆம்ஸு நூற்றி அறுபது வோல்ட்டில் வந்து எம்பிபிடி வந்துது. அதை வாங்கி நீங்கள் டிசிஓம் பண்ணிக்கலாம், எது வேணாலும் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஃபியூச்சரில் வந்து கேட்டே வாங்கிடுச்சு. ஆசா பார்ல வந்து சொல்லி நூற்றி அறுபது வோல்ட்டுக்கு பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ மூணு பேனல் கனெக்ஷன் கொடுத்தாலே ஒர்க் ஆகும். இப்போ டூ வே சுவிட்ச் வச்சு வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அங்கே வந்து பேட்டரி கூட போட்டு எந்த எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் ஜெய் மாதேஷ். உன் பேர் என்னடா சொல்லிடுறேன் இன்னொரு தட்டி.
K Kaushik.
Okay, bye.